செய்தி 7. தேவனை அறிதல். பிரபஞ்சத்தின் மேலான அறிவு தேவனை அறிவதாகும். தேவனை அறிவதே எல்லா அறிவுகளையும் விட மேலான அறிவு. உங்களிடம் எல்லா அறிவுகளும் இருந்தும் தேவனை நீங்கள் அறியவில்லை என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய எல்லா அறிவும் வீணானது. இந்த செய்தியில் தேவனை நாம் எப்படி அறிய வேண்டும் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். மனிதன் தேவனை அறிவதில் தேவன் மகிழ்ச்சி அடைகிறார். எனவே மனிதன் அவரை அறிய தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஓசியா 6:6, தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன். ஓசியா 6:3, அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அடையும்படி தொடர்ந்து போவோம். புதிய ஏற்பாட்டில் தேவன் செய்வதெல்லாம் நாம் அவரை அறியும்படிக்கே. எபிரேயர் 8:10-11, என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவருடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன், அப்போது எல்லாரும் என்னை அறிவார்கள். தேவனை அறிவதற்கும் அவருடைய முழு அறிவுக்குள் வளர்வதற்கும் நமக்கு ஞானம் மற்றும் வெளிப்பாட்டின் ஆவி தேவை. எபேசியர் 2:17, பிதாவானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தருவாராக. கொலோசியர் 1:10, கர்த்தரை அறிகிற அறிவின் விருத்தி அடைவீர்களாக. புதிய ஏற்பாட்டில் தேவன் செய்வதெல்லாம் அவரை அறிவதற்கு, நாம் அவரை அறிய வேண்டும் என்பதற்காக, அதற்காக வேண்டி அவர் ஞானம் மற்றும் வெளிப்பாட்டின் ஆவியை நமக்கு தர வேண்டும், தந்திருக்கிறார். தேவனை நாம் உள்ளார்ந்தபடியும் அறியலாம், வெளியார்ந்தபடியும் அறியலாம். யோவான் 8:55, நீங்கள் அவரை அறியவில்லை, நான் அவரை அறிந்திருக்கிறேன். இதில் முதலில் சொல்லக்கூடிய அறிவு வெளிப்பிரகாரமான அறிவு, இரண்டாவது சொல்லக்கூடிய அறிவு உட்பிரகாரமான அறிவு. யோவான் 21:17, ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர். இங்கு ரெண்டு அறிவை பார்க்கிறோம். ஒன்று உள்ளார்ந்தது, இன்னொன்று வெளியார்ந்தது. வேதத்தையும் ஆவிக்குரிய புத்தகங்களையும் வாசிப்பதாலும் செய்திகளை கேட்பதாலும் நான் வெளிப்பிரகாரமாக தேவனை அறியலாம். யோவான் 3:2, ரபி, நீர் தேவனிடத்தில் வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். இது வெளிப்பிரகாரமான அறிவு. யோவான் 4:25, அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மெசையா வருவார் என்று அறிவேன். இதுவும் வெளிப்பிரகாரமான அறிவு. நம் ஆவியிலுள்ள உள்ளுணர்வு மூலம் உள்ளார்ந்த பிரகாரமாக நாம் தேவனை அறியலாம். 2 தீமோத்தேயு 1:12, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். இது பவுல் சொல்கிறார். இது அவருடைய வெளிப்பிரகாரமான அறிவை குறிக்கிறது, உள்ளார்ந்த அறிவை குறிக்கிறது. அவர் உள்ளார்ந்த விதமாக கிறிஸ்துவை அறிந்து வைத்திருக்கிறார், தேவனை அறிந்து வைத்திருக்கிறார். 1 யோவான் 2:20, நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். இது உள்ளார்ந்த அறிவு. தேவனுடைய ஜீவனாலும் அவருடைய ஆவியானவராலும் நாம் தேவனை அறிய முடியும். இது தேவனை உள்ளார்ந்த பிரகாரமாக அறிவதாகும். எபிரேயர் 2:8-11, அப்போது சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லாரும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டுவதில்லை. 1 யோவான் 2:27. நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவனும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. ஒன்று ஜீவனால், இன்னொன்று ஆவியானவரால் நாம் உள்ளார்ந்த பிரகாரமாக தேவனை அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய நித்திய ஜீவனால் அல்லது தெய்வீக ஜீவனால் நான் தேவனை அறிய முடியும். யோவான் 17:3. ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நித்திய ஜீவனால் நாம் தேவனை அறிய முடியும். எபிரேயர் 8:10-11. என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன், அப்பொழுது எல்லாரும் என்னை அறிவார்கள். இந்த பிரமாணம் ஜீவ ஆவியின் பிரமாணம் அல்லது இது ஜீவனின் பிரமாணம். இதன் மூலமாக நாம் தேவனை அறிய முடியும். ஆவியானவர் மூலம் தேவனை நாம் அறிய முடியும். 1 யோவான் 2:27. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. எபேசியர் 1:17. மகிமையின் பிதாவானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி உங்களுக்கு தந்தருள வேண்டும். உள்ளார்ந்த பிரகாரமாக தேவனை அவருடைய ஜீவனாலும் அவருடைய ஆவியானவராலும் நாம் அறிய முடியும். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் மக்கள் தேவனை அறிந்து கொள்ளும்படி அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்கதரிசிகளையும் கொடுத்தார். யாத்திராகமம் 34:28. அவன் 10 கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதினான். 1 சாமுவேல் 22:5. பின்பு காத் என்னும் தீர்க்கதரிசி தாவீதை பார்த்து, நீர் அரணில் இராமல் யூதா தேசத்துக்கு புறப்பட்டு வாரும் என்றான். தன் சுபாவத்தை இஸ்ரவேலர்கள் அறிந்து கொள்ளும்படி அவர்களுக்கு தேவன் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். யாத்திராகமம் 31:18. தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகளை மோசேயினிடத்தில் கொடுத்தார். சாட்சியின் பலகைகள் இது தேவனை குறித்து சாட்சி எடுக்கிறது அல்லது தேவனுடைய சுபாவத்தை குறித்து சாட்சி எடுக்கிறது. ரோமர் 7:12. நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான், கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது. ஏனென்றால் நியாயப்பிரமாணம் தேவனுடைய சுபாவத்தை காட்டுகிறது. தேவனுடைய சுபாவம் பரிசுத்தமானது, நன்மையானது, நீதியானது. தம் சித்தத்தையும் இஸ்ரவேலர்கள் அறிந்து கொள்ளும்படி தேவன் தீர்க்கதரிசிகளை ஏற்படுத்தினார். நியாயப்பிரமாணத்தை மட்டும் கொடுக்கவில்லை, தீர்க்கதரிசியும் ஏற்படுத்தினார். அதன் மூலமாக இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய நபரையும் தேவனுடைய சித்தத்தையும் அறிந்து கொள்ள முடியும். எண்ணாகமம் 12:6. உங்களுக்குள் ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் என்னை அவனுக்கு வெளிப்படுத்துவேன். 1 ராஜாக்கள் 14:2. இந்த ஜனத்தின் மேல் நான் ராஜாவாவேன் என்று என்னோடே சொன்ன தீர்க்கதரிசியாகிய அகியா அங்கே இருக்கிறான். ஸோ தீர்க்கதரிசி தேவனுடைய நபரை வெளிப்படுத்துகிறான், தேவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறான். இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் தேவனுடைய சுபாவத்தை அறிந்து கொள்வதற்காக தேவன் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். இஸ்ரேல் மக்கள் தேவனுடைய நபரையும் தேவனுடைய சித்தத்தையும் அறிந்து கொள்வதற்காக தீர்க்கதரிசிகள் அவர் ஏற்படுத்தினார். புதிய ஏற்பாட்டில் தேவன் தம் ஜீவனையும் தம் ஆவியானவரையும் நம்முள் வைத்திருக்கிறார். இதனால் நாம் தேவனை அறிய முடியும். ரோமர் 8:2 ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். வசனம் 9 8:9 தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறது. அவருடைய ஜீவனிலிருந்து வருகிற ஜீவ பிரமாணம் பழைய ஏற்பாட்டுள்ள நியாயப்பிரமாணத்தின் இடத்தை எடுக்கிறது. இதனால் உள்ளாக நாம் தேவனுடைய சுபாவத்தை அறிய முடியும். யோவான் 17:3 ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். எபிரேயர் 8:10-11 அவர்களுடைய மனதிலே என்னுடைய பிரமாணங்களை வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன், அப்பொழுது எல்லாரும் என்னை அறிவார்கள். அபிஷேகத்தின் போதனை பழைய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்கதரிசன இடத்தை எடுக்கிறது. இதனால் உள்ளாக தேவனையும் அவருடைய சித்தத்தையும் நாம் அறிய முடியும். எபேசியர் 1:17 மகிமையின் பிதாவானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும். 1 யோவான் 2:27 அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. பழைய ஏற்பாட்டில் தேவன் நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்கதரிசனையும் கொடுத்தார். இரண்டும் இஸ்ரவேல் மக்களுக்கு வெளியே இருந்தது. புதிய ஏற்பாட்டில் தேவன் ஜீவ பிரமாணத்தையும் அபிஷேகத்தின் போதனையும் கொடுத்திருக்கிறார். ஜீவ பிரமாணமும் அபிஷேகமும் இன்றைக்கு விசுவாசிகளுக்குள் இருக்கிறது. நாம் ஆவியை இயக்கி நம் ஆவிக்குள் பிரவேசிக்கும் போது ஜீவப்பிரமாணம் இயங்குகிறது. ஜீவப்பிரமாணம் இயங்கும் போது ஜீவப்பிரமாணம் சில உணர்வுகளை நம்முடைய உள்ளுணர்வுக்குள் கொடுக்கிறது. அந்த உள்ளுணர்வுக்கு புதுப்பிக்கப்பட்டு புரிந்து கொள்ளும் மனம் அர்த்தம் சொல்லும் போது நாம் தேவனுடைய சுபாவத்தை அறிந்து கொள்கிறோம். இவ்வாறு உள்ளார்ந்த ரீதியாக ஆவியுள்ள உள்ளுணர்வின் மூலமாக நாம் தேவனுடைய சுபாவத்தையும் தேவனுடைய நபரையும் தேவனுடைய சித்தத்தையும் அறிகிறோம். இந்த அறிவு மிகவும் மேலானது, மிகவும் அற்புதமானது. ஹல்லேலூயா. மனிதன் தேவனை அறிவதில் தேவன் மகிழ்ச்சி அடைகிறார். எனவே மனிதன் தேவனை அறிய தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனை அறிவது என்பது ஒரு நாள் சம்பவிக்கக்கூடிய காரியம் அல்ல, இது தொடர்ந்து நடக்கக்கூடிய காரியம். புதிய ஏற்பாட்டில் விசுவாசிகளுக்கு திடீர் திடீரென்று சந்தேகம் வரும், நான் எப்படி நடக்க வேண்டும் என்று. நான் எப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய சுபாவத்தின்படியும் தேவனின்படியும் தேவனுடைய சித்தத்தின்படியும் நடக்க வேண்டும். இந்த உள்ளார்ந்த அறிவு மிக முக்கியமானது. இதை அறிவதற்கு நம்மிடம் ஒரு கூர்மையான உள்ளுணர்வு இருக்க வேண்டும். நம்மிடம் புதுப்பிக்கப்பட்ட புரிந்து கொள்ளும் மனம் இருக்க வேண்டும். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். பிதாவே, உம்முடைய ஆவியினாலே என்னுடைய உள்ளான மனுஷனை பலப்படுத்து என்று நாம் ஜெபிக்க வேண்டும். தேவன் தாமே நம்மை இரக்கமாயிருப்பாராக. நாம் எல்லாரும் ஆவியை பயிற்சி செய்பவர்களாக மாறுவோமாக.
ஆவியிலே தங்கி தரித்திருக்கிறவர்களாக மாறுவோமாக. உள்ளுணர்வு மூலம் பெறக்கூடிய உணர்வுகளை பெறுவோமாக. மனதினால் அதனுடைய விளக்கத்தை பெறுவோமாக. இவ்வாறு தேவனுடைய சுபாவத்தையும் தேவனுடைய நபரையும் தேவனுடைய சித்தத்தையும் அறிந்து தேவனை அறிகிற அறிவிலே நாம் தொடர்ந்து வளர்ந்து ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருப்போமாக. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த தேவனுடைய அறிவு பொக்கிஷமானது. இப்படி உள்ளார்ந்த விதமாக தேவனை அறிவது உன்னதமானது, மிக உயர்ந்தது, எல்லா அறிவை விட மேலானது. இதை தான் பவுல் சொல்கிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நாமும் கூட பவுலோடு சேர்ந்து சொல்லும்படி தேவன் நம்மை மாற்றுவாராக. நான் விசுவாசிக்கிற என்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்னார் என்பதை நான் அறிவேன் என்று நாம் எல்லாரும் அறிக்கை செய்யும் அளவுக்கு தேவன் நம்மை மாற்றுவாராக. ஆமேன்.